அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுக்கு ஒரு வழியாக இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. இந்த பார்த்தீங்களா, இப்படின்னு சட்டியை தூக்கிட்டு வந்தாலே எல்லாம் வந்துடுது அப்படி பின்னாடியே. ம் வா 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 வா. அதுங்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரில. ஆ போ போ, ஓடு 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 ஓடு. கீவி கீவின்னு கத்திக்கிட்டே கிடக்குது உள்ளார. எப்படி அவ கால் கடியிலெல்லாம் பூந்து போகிறது? ஆ எத்தனை எல்லாம் எல்லாமே இருக்கா? ஒன்று என்னவே முடியல வர வர. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஒன்று கண்ணா இதான் எங்கேயாச்சும் இருக்கும். ஓய், நீங்களா இங்கே வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க? ஆ நைஸாக வெளியே வந்து வெளியே சுற்றிட்டு இருக்கீங்களா? போங்க உள்ளே போங்க. தான் வரா பாருங்க, பதினொன்று எங்கேயோ அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருந்து ஓடியாடுறா. அழகாக எழுந்திரிச்சு எல்லாம் வெளியே வந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆ இதே மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இது உண்மையாலுமே இது ரெண்டும் மணிலா வாத்தான்ட்டு தான் டவுட்டாக இருக்குது எனக்கு. கேட்டால் மணிலா வாத்துன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் மணிலா வாத்தான்னு டவுட்டாக இருக்குது. ஸோ இப்படி சுற்றுச்சுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து கூட இந்த டப்புல வைக்கலாம். ஆமாடி. ஓ, இது வந்து அவனுங்கள்தாச்சே, ப்ரௌன் இதாச்சே, இது சாப்பிட்ற டப்பு. ஆனால் எப்படியாச்சும் உள்ளே போயிருதுங்க, நைஸாக உள்ளார போயிருதுங்க. இங்கே மேய்ஞ்சி மே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. நேற்று காலையில் வந்தப்போ இப்படி தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மதியானம் வந்து பார்க்குறேன் எல்லாம் உள்ளார போய் உட்காந்துருக்கு. அந்த கேப்பில் வரும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கேப் இருக்குது, அந்த கேப்பில் தான் வந்துட்டு போகிறாங்க. ஆ எப்படியோ ஒன்று பத்திரமா இருந்தால் சரி.
No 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 no. ஆ no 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 no. இது நல்லா புண்ணெல்லாம் சரியாயிடுச்சு. இல்லை யார் இப்போ முட்டை விடுவாங்கன்னு தான் தெரில. இப்போ மண், இந்த மண் இருக்குது, பழைய மண் நிரவி விட்டுட்டு இப்போ கல் இல்லாமல் வெறும் மண்ணாக டெய்லி ஒவ்வொரு சட்டி எடுத்து கொட்ட சொல்லியிருக்கேன். டெய்லி ஒவ்வொரு சட்டி எடுத்து கொட்டினாங்கன்னா ரெடி ஆகிக்கும். அம்மாடி. அடுத்தவும் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன், மறந்து போயிட்டேன். மறதி பெரிய வியாதியாக இருக்குது. ஓ இப்போ வந்து பார்த்தா இவங்க எல்லாம் உள்ளே இருக்காங்க. இது ரெண்டு மட்டும் கூண்டில் இருக்குது, மீதியெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, எங்கே போச்சுங்கன்னு தெரியல. வாத்திங்கன்னா ஒன்றுத்தீங்கன்னா வேறு சார் தீண்டு கொஞ்சமாக போட்டால் போதும், சண்டை சண்டை எல்லாத்துக்கும் சண்டை. ஓ இங்கே இருக்குங்களா? இங்கே ஒரு வாத்து தான் இருக்குது, எல்லாமே இருக்கா உள்ளார? இங்கே ஆ ரெண்டு வாத்து ஒரு கினி கோழி இருக்குது. எப்படியோ ஒன்று இங்கேயும் அங்கேயும் ஒளிஞ்சு உக்காந்துட்டு இங்கே வளர்ந்து வந்துருங்க வெளியே. இதுங்க நம்ம அதுங்களுக்கு போடுறது எல்லாத்தையும் இதுங்களே தின்னு போடுது. பாவம், அநியாயத்துக்கும் ரொம்ப திண்ணி பண்டாரங்களா இருக்கு. சரி அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், போயிட்டு மதியானம் வந்து அடைக்கலாம். எல்லாம் வந்துட்டாங்க வரிசையாக. ஆ உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? வா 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 வா, எல்லாம் கூண்டுக்கு வாங்க. ஆ பாருங்க ஆத்தி, முன்ன மாதிரி யாரையும் அட்டாக் பண்ணுறது இல்லை. இங்கே ஒன்று மட்டும் தான் இருக்குது, ஒன்று ஒன்று எங்கடி உன் புள்ள? கிண்ணி கோழிலாம் எல்லாம் வெளியே உட்காந்துருக்கு, ஆச்சரியமாக இருக்குது. அதான் உள்ளார தான் இருக்கா? ஏ ஏ ஏ ஏ ஏ hot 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 போ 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 போ. அல்லா, வாத்துக்கு மட்டும்தான் உள்ளே இருக்கா? வாத்தும் ஒரு கிண்ணி கோழி மட்டும்தான் உள்ளே இருக்குது, மீதி ரெண்டு வெளியே தான் இருக்குது.
வா. ஏய், நீ எங்கே போகிற? போ, அடி பொழந்து கட்டிடுவேன். நல்ல வேலையை நீ உள்ளார இருக்கு இன்னைக்கு. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மெ டெக்ஸ்ட் பண்ணியிருந்தார், கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக இது சேவல் எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ அனுப்புங்க ப்ரோன்றாரு. ஏய் ஆடி பாவி, எஸ் ஆயிட்டாலே இவ்வளோ பெரிய உள்ளார கொண்டுறது. ஆக்சுவலாக நான் வந்து சேவலுக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது இல்லைங்க. நம்ம அந்த ஒரு பர்பஸ்க்காண்டி, சண்டைக்கு விடுற பர்பஸ்க்காண்டிலாம் நான் வளர்த்தல. நான் வந்து ஒரு டைம் பாஸ் மேக்ஸிமம் மெயினாக நான் வளர்த்துற நோக்கம் என்னென்னா, வீட்டில் பிள்ளைங்க இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு சும்மா இந்த பா பிராய்லர் கோழி அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறதுக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு கான்செப்டில் தான் நம்ம மெயினாக வளர்த்துறது. நாட்டுக்கோழினா நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, அவங்க மீட் பர்பஸ் கேட்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கு வளர்த்துறேன். அது அதுதான் நம்மளோட மெயின் பர்பஸ். நான் அதில் வந்து நான் செலக்ட் பண்ணது வந்து பெ பெருவடை, அவ்வளோதான். ஏன்னா இந்த பெருவடை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு கான்செப்டில் தான் நான் பெருவடை செலக்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. வேறு எதுக்கும் இல்லை. இதை சண்டைக்கு விடுறதெல்லாம் நம்மளோட நோக்கமும் கிடையாது. அது சண்டைக்கு கூட விட்டு பாவம் அதை கஷ்டப்படுத்துகிற எண்ணமும் நம்மளுக்கு இல்லை. அது பாட்டுக்கு நிம்மதியாக இருக்குது, ஜாலியாக ஃப்ரீயாக இருக்குது. நம்மளுக்கு வேணும்னா வீட்டுக்கு வேணும்னா பிள்ளைங்களுக்கு ரெண்டு கோழி அடித்து கொடுத்தோமா பிள்ளைங்க சாப்பிட்டுச்சான் இருக்கும். அந்த ஒரு கான்செப்டில் தான் நம்ம வளர்த்துறோம். ஸோ என்னோடய கான்செப்ட் வந்து மெயினாக வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கும் ஒரு இயற்கையான முறையில் வளர்ந்த ஒரு கோழி கொடுத்தோம்னா நல்லா இருக்கும்ல, அந்த ஒரு காரணத்துக்கு தான் வளர்த்துது. இதே நீ எங்கடி மேலே ஏறுற, ஐயையோ போச்சு மேலே போயிட்டாவ. வேறு எந்த க இந்த சண்டை சண்டைக்கு விடுற நோக்கத்துக்குலாம் நம்ம வளர்த்த கிடையாது. அதை அப்படி சண்டைக்கு விடணுங்கிற ஒரு நோக்கமும் நம்மளுக்கு இல்லை. இங்கே இங்கே இப்போ என்னென்னா இவ மேலே போய் உக்காந்துட்டா. இப்போ இவளை வந்து கீழே துரத்தணும். முதல்ல துரத்திட்டு வந்துடலாம். இருந்தாச்சு. அந்த கிண்ணி கோழிங்க ரெண்டு பாருங்க மேலேயே உக்காந்துருக்கு, கீழே போகாமல். ஆ போ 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 மெய் மேய்ங்க. அதுங்களுக்கு உள்ளார போகிறக்கு வழி தெரியலையா என்னன்னு தெரியல. சரி அப்படியே உட்காந்து பழகட்டும்.
ஸோ ஆக்சுவலாக அந்த ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தவருக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம கோழி வளர்த்துறது வந்து சண்டைக்கு விட்றதோ அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதோ அந்த ஒரு நோக்கத்துக்கு இல்லை. நம்ம கோழி வளர்த்துறது வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும். இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க நாட்டுக்கோழின்னு விரும்பி வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்குறக்கு என்னோடய பர்பஸ் வந்து மெயினாக மீட் பர்பஸ் தாங்க, வேறு வேறு ஒன்றும் இல்லை. அதில் நான் வந்து இந்த சிறுவடை மற்றதெல்லாம் தேர்ந்தெடுக்காமல் நான் தேர்ந்தெடுத்தது வந்து பெருவடை, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா பெருவடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சேவலோட அழகுக்காண்டி தான் நான் பெருவடை வளர்த்துறது. இந்த பெருவடையோட மீட்டு நல்லாயிருக்கும். ஸோ இனிமேல் போய் நம்ம ப்ரௌனி அவங்கெல்லாம் அவுத்துட வேண்டியதான். இல்லை வேலை பயங்கரமாக போயிட்டுருக்கு. பார்ப்போம் நாளைக்கு.